வணக்கம் சோதி நண்பர்களே கலியுகத்தை பொறுத்த வரைக்கும் திறமைசாலிகளுக்கு கூட இங்கே இடம் கிடையாது அதிர்ஷ்டசாலிகளுக்கு மட்டுமே இங்கே இடம் உண்டுங்கிறது ஒரு எழுதப்படாத விதி ஒரு முப்பது வருடம் பின்னோக்கி போனா கூட அன்னைக்கு இருந்த மனிதர்களுடைய மனநிலை கஷ்டப்பட்டு உழைக்கணும் படிப்படியாக முன்னேறணும் இவ்வளவு சம்பாதிக்கணும் வாழ்க்கை இப்படித்தான் இருக்கணும்னு ஒரு வட்டம் போட்டு அதற்குள்ள சுதந்திரமா வாழ்ந்துட்டு இருந்தாங்க அவங்களுடைய அடிப்படை தேவைகள் அப்படிங்கிறது ரொம்பவுமே குறைவாகத்தான் இருந்தது தேவைக்கேற்பதாக இருந்தது ஆனால் இன்றைக்கி இருக்கிற காலகட்டம் அப்படி இல்லை காலம் முழுக்கெல்லாம் யாரும் கஷ்டப்பட முடியாது ஏதா இருந்தாலும் இப்போவே கிடைக்கட்டும் நான் இப்போ இருந்தே சந்தோஷமாக இருக்கேன் சந்தோஷம் இல்லைனா என்டர்டெயின்மெண்ட் இதுதான் வாழ்க்கைன்னு போடு அதற்காக என்ன வேணாலும் செய்யலாம் எப்படி வேணாலும் இருக்கலாம் அதனால் ஒன் டைம் ரிஸ்க் எடுக்கிறேன் கிடைச்சா லைஃப் டைம் செட்டில்மெண்ட்டு இல்லைனா ஜோலி முடிஞ்சு அப்படிங்கிற போக்கில் தான் எல்லாமே போய்கிட்டு இருக்கும் பட் இங்கே என்னன்னா இது வந்து இன்னைக்கு இருக்கிற ஜென்ரேஷனோட நினப்பு மட்டுமல்ல ஒரு முப்பது வருடத்துக்கு முன்னாடி இருந்த மனிதர்களுடைய மனநிலையும் இன்னைக்கு அப்படி மாறிடுச்சு ஏன்னா களி அந்த அளவுக்கு முத்திக்கிட்டே இருக்கு ஸோ காலத்தின் கோலம் எல்லாமே இங்க மாறிக்கிட்டே தான் இருக்கும் ஸோ எல்லாருமே ஏதோ ஒரு அதிர்ஷ்டத்தை தேடி ஓடிக்கொண்டு தான் இருக்கும் பொதுவாக அதிர்ஷ்டம் அப்படின்னா அது இஷ்டத்துக்கு வரும் அது இஷ்டத்துக்கு போகும் அப்படின்னு சொல்லுவோம் நல்லதானாலும் சரி கெட்டதானாலும் சரி ஒரு நல்ல விஷயம் நடந்ததுன்னா என் அதிர்ஷ்டம் எனக்கு இது கிடைச்சிருச்சு எனக்கு இது நடந்துருச்சுன்னு சொல்லுவோம் இல்லை கொஞ்சம் டீசெண்டாக சொன்னால் என்றைக்கு நான் செஞ்ச புண்ணியமோ எனக்கு இது கிடச்சிருச்சு அப்படின்னு சொல்லிக்கலாம் இதே ஒரு மோசமான விஷயத்தோடு தப்பிச்சு வந்தால் கூட டீம் ஒரு வகை அதிர்ஷ்டம் தான் சொல்லுவோம் நல்ல வேலை ஏன் அதிர்ஷ்டம் என் தலை தப்பிச்சது நான் பொடைச்சிக்கிட்டேன் தலைக்கு வந்து தலைப்பு போச்சு அப்படின்னு ரீசெண்டாக சொல்லிப்போம் சுவாதிஷ்டம் அப்படிங்கிறது அது இஷ்டத்துக்கு வரும் அது இஷ்டத்துக்கு போகும் இதுக்கு வேலிட்டியெல்லாம் எல்லாம் கிடையாது எப்போ வரும் எதில் வரும் அப்படிங்கிறதும் புரியாது பட் ஜோதிடத்தை பொறுத்த வரைக்கும் இது வந்து ஒரு கால கணிதம் இங்கே ஒவ்வொரு விஷயங்களுமே வந்து இது இப்படித்தான் இருக்கும் குறிப்பாக ராசி நிலைகள்னு எடுக்கும் பொழுது ஒவ்வொரு ராசிகளுக்குமே இப்படிப்பட்ட ஒரு வாழ்க்கை நிலை தான் இருக்குது இந்தந்த மாதிரி தான் இருக்கும் அப்படின்னு தனித்தனியாக சில விஷயங்கள் டிஃபால்ட்டாக அமைக்கப்பட்டிருக்கு எல்லாருக்குமே ஒரே மாதிரி ஒரே விஷயங்கள்ல அதிர்ஷ்டம் அப்படிங்கிறது கிடைச்சது கிடையாது ஒவ்வொருத்தருக்கும் ஒவ்வொரு விதங்கள்ல மாறி மாறி தான் இருக்கும் உண்மையிலேயே அது எப்போவுமே பாத்தீங்கன்னா நடக்கும்போது தெரியாது நடந்து முடிஞ்சதுக்கு அப்புறம் தான் தெரியும் இதுதான் நம்மளோட அதிர்ஷ்டம் அப்படிங்கிறது அதுவும் பாத்தீங்கன்னா காலம் தான் தெரியுமா அப்பவே கூட தெரியாது ஒரு பத்து வருஷத்துக்கு முன்னாடி எனக்கு டைம் நல்லா இருந்துச்சுங்க நல்லா சம்பாதிச்சேன் நல்லா வேலை பார்த்தேன் நல்லா எல்லா விஷயங்களுமே எனக்கு கை கொடுத்துச்சு அப்படின்னு பேசுவோம் சோ இப்படி எல்லாம் முடிஞ்சு காலம் தாழ்ந்ததுக்கு அப்புறம் தான் இந்த விஷயங்களே புரியும் இதுதான் நம்மளுடைய அதிர்ஷ்டம் அப்படிங்கிறது ஸோ இதெல்லாம் அப்போவே எனக்கு புரிஞ்சிருந்தது அப்படின்னா அன்னைக்கே கொஞ்சம் எக்ஸ்ட்ரா எஃபர்ட் போட்டு இன்னும் கொஞ்சம் எல்லாம் நல்லா எல்லாத்தையும் செஞ்சுருப்பேன் அப்படின்னு சொல்லுவோம் இந்த ஒரு குழப்ப நிலைகள் தீர்றதுக்கும் தெளிவுபெறதுக்கும் தான் இந்த ஜோதிடத்தில் ஒவ்வொரு ராசிக்கும் டீஃபால்ட்டாக என்னென்ன விஷயங்கள் அதிர்ஷ்டமாக அவங்களுக்கு அமையுது எப்படி அது வேலை செய்யுது அப்படிங்கிறத பற்றி சில விஷயங்கள சொல்லியிருக்கு அப்படி உங்களுடைய ராசிக்கு என்ன மாதிரியான அமைப்புகள் இருக்கு அப்படிங்கிறத பத்தி தான் இந்த பதிவுகளை நாங்கள் பார்க்க போறோம் துலாம் துலாம் ராசியை பொறுத்த வரைக்கும் அவங்களுக்கு அதிர்ஷ்டமாக செயல்படுறது என்னன்னு பார்த்தீங்கன்னா அவங்களுடைய ஆசைகளை நிறைவேற்றிக் கொள்ளக்கூடிய திறன் அல்லது அவங்களுடைய எண்ணங்களை நிறைவேற்றிக் கொள்ளக்கூடிய திறன் பொதுவாக மனிதர்கள் முதல் உயிரினங்கள் வரை எல்லாமே பார்த்தீங்கன்னா ஆசைப்பட்டதை அடையணும் அப்படிங்கிற ஒரு ஆசை எல்லாருக்குமே இருக்கும் பட் இது வந்து எல்லாருக்குமே அமையுமா அப்படின்னு கேட்டால் கண்டிப்பாக கிடையாது சிலருக்கு ஆசைப்பட்டது கிடைக்கும் பெரும்பாலானோருக்கு அது கிடைக்கிறது இல்லை கிடைச்ச மாதிரி ஒரு பாவலால் தான் எல்லாம் வாழ்ந்துட்டு இருக்க வேண்டியதாக இருக்கும் பட் துளாந்தாசையை பொறுத்த வரைக்கும் இந்த ஆசைகள் நிறைவேற்றக்கூடிய தன்மை அவங்களுக்கு ஒரு அதிர்ஷ்டகரமாக எப்பவுமே வேலை செய்யும் பட் அதே நேரம் துலாமை பற்றி இங்கே ஒரு விஷயம் புரிஞ்சுக்கோங்க துலாமை பற்றி நான் எப்போவுமே சொல்றது துலாம் ராசி அப்படிங்கிறது எப்பவுமே ஒரு பேலன்ஸ்டான நிலைகளில் தான் இருக்கணும் இந்த துலாம் ராசி அப்படிங்கிறது கட்டுக்கடங்காத குதிரை போல அவங்களுடைய மனம் வந்து ரொம்பவுமே வீரியம் பெற்றது கொஞ்சம் கேர்லெஸ்ஸா விட்டுட்டோம் அப்படின்னாலே அது எப்படி வேணாலும் மாறிடும் பாசிட்டிவ் சைடு போயிடுச்சுன்னா அதனுடைய எக்ஸ்ட்ரீம் லெவலில் போய் தொட்டுடும் நெகட்டிவ் சைடு போயிடுச்சு அப்படின்னாலும் அதனுடைய எக்ஸ்ட்ரீம் லெவலையும் போய் தொட்டுடும் ஸோ அது வந்து எப்படி எந்த பக்கம் ஓடும் அப்படிங்கிறதே தெரியாது எந்த பக்கம் போனாலும் அதனுடைய எக்ஸ்ட்ரீம் பழமொழியே இருக்கு அளவுக்கு மீனால் அமிர்தமும் நஞ்சு எக்ஸ்ட்ரீம் லெவல் பாசிட்டிவ் பிரச்சனை தான் எக்ஸ்ட்ரீம் லெவல் நெகட்டிவ் பார்த்தாலும் அதுவும் பிரச்சனை தான் ராசிக்காரங்களுடைய மேஜர் ப்ராப்ளம் வந்து இப்படிதான் அமையும் அதனாலதான் அவங்களுடைய பேலன்ஸ் லெவலை அவங்க எப்பவுமே தக்க வச்சுக்கணும் அப்படின்னு சொல்றது அதனாலதான் இந்த ராசினுடைய சின்னமே பாத்தீங்கன்னா துலாபாரத்தை கொடுத்திருப்பாங்க துலாபாரத்தினுடைய முள் எப்படி ரெண்டு போகாமல் சமமாக இருக்குதோ அதே மாதிரி அவங்களுடைய வாழ்க்கை நிலையிலும் அவங்க தராசு முள் மாதிரி நடுநிலையில இருக்கணும் இருந்தாங்க அப்படின்னா லைஃப் சேஃபா இருக்கும் இல்லை அப்படிங்கிற பட்சத்துல பக்கமாக இருக்கும் அதுக்கு தகுந்த மாற்றத்தையும் லாப நஷ்டங்களையும் அவங்க கண்டிப்பா பார்த்தே தீர வேண்டியதாக இருக்கும் துலாமிற்குண்டான அந்த பொதுவான வாழ்க்கை நிலை பட் அவங்களுடைய அதிர்ஷ்ட நிலை அப்படிங்கிறது அவங்களுடைய ஆசைகளை நிறைவேற்றக்கூடிய திறன் பெற்ற அமைப்பு தான் பொதுவாகவே துலாம் ராசிக்காரங்களை பாத்தீங்கன்னா பரவாயில்ல நிலைகளை காணப்படுவாங்க இன்னும் துலாம் ராசிக்காரங்க பார்த்தீங்கன்னா ஒன்னும் எக்ஸ்ட்ரீம் லெவல்ல வெல் செட்டிலாக இருக்கிற மாதிரி ஒரு தோற்றத்தோடு இருப்பாங்க இன்னொரு சைடில் பார்த்தீங்கன்னா ஒன்றுமே இல்லாமல் ரொம்பவுமே எல்லாத்துக்குமே கூட கஷ்டப்படக்கூடிய நிலைகளில் தள்ளப்பட்டுக்கிட்டே இருப்பாங்க இது எல்லாத்துக்கும் முதன்மையான காரணம் பார்த்தீங்கன்னா ஒன்று அவங்களுடைய திறன் வந்து ஆசைகளை நிறைவேற்றக்கூடிய அமைப்புகள் இது வந்து அவங்களுக்கு டிஃபால்ட்டா அதிர்ஷ்டமாக வேலை செய்யும் பட் அவங்களுடைய வாழ்க்கை அமைப்பு அந்த நடுநிலை தரமாக இருக்கணும் அப்படிங்கிற எழுதப்படாத விதிநிலைகளில் செயல்படுது இதை வந்து சுருக்கமா நீங்க புரிஞ்சுக்கணும் அப்படிங்கிற சம்பவகாலமா இந்த சீக்ரெட் அப்படிங்கிற ஒரு புத்தகம் ஃபேமஸ் ஆச்சு ஆடியோ கூட எல்லாத்துக்கிட்டயுமே பிரபலம் ஆச்சு கிட்டத்தட்ட அந்த நிலை அல்லது அந்த விஷயங்கள் இந்த துலாம் ராசிக்காரங்களுக்கு முழுமையாக தேவைப்படக்கூடிய ஒன்று முடிஞ்ச அளவுக்கு அவங்க வந்து பாசிட்டிவாக இருக்கிறது அவங்களுக்கு நல்லது ஏன் அப்படின்னா தெரிந்தோ தெரியாமலோ அவங்களுடைய ஆசைகள் அவங்களுக்கு வேலை செய்ய ஆரம்பிச்சிடும் அவங்களுக்கு ஏதோ ஒரு வகையில் ஏதோ ஒரு காலகட்டத்தில் அவங்களுடைய உள்ளுணர்வுகளால் தூண்டப்பட்டு அந்த ஆசைகள் நிறைவேற்றப்படும் பாசிட்டிவாக இருக்கும் பட்சத்தில் பிரச்சனைகள் கிடையாது நெகட்டிவாக இருந்துச்சு அப்படின்னா அதனுடைய தாக்கத்தை அவங்க அனுபவிக்க வேண்டியதாகத்தான் இருக்கும் சுருக்கமா புரிஞ்சுக்கோங்க துலாம் ராசிக்காரங்களுக்கு இந்த பவர் என்பது இயற்கையாகவே இருக்கும் ஆசைகளை செயல்களாக மாற்றக்கூடிய திறன் இதற்கு இயற்கையாகவே எப்போதுமே அது வேலை செஞ்சுக்கிட்டு தான் இருக்கும் பொதுவாக இந்த யோகா அமைப்பின்படி இந்த ஆசை அப்படிங்கிறது ரொம்ப டேஞ்சரான விஷயம்தான் ஆசை என்பது மனிதனை உருவாக்கவும் செய்யும் அழிக்கவும் செய்யும் கிட்டத்தட்ட நெருப்பு தான் நெருப்பை வச்சு வீட்டையும் கொளுத்தலாம் மாற்றி உணவையும் சமைக்கலாம் அப்படிதான் துலாம் ராசிக்காரங்களுக்கு இந்த ஆசைகளை நிறைவேற்றக்கூடிய தன்மை அப்படிங்கிற இயற்கையாக வேற செஞ்சுட்டு இருக்கும் பட் அவங்களுடைய ஆசை என்ன உள்ளுணர்வு என்ன அப்படிங்கறது தான் டிசைட் பண்ண வேண்டியதா இருக்கு சோ தான் மற்ற ராசிகளை விட இந்த துலாம் ராசிக்காரங்க அல்லது துலாம் லக்னக்காரங்களுக்கு இந்த சுய ஜாதக அமைப்பு அப்படிங்கிறது ரொம்ப ரொம்ப முக்கியம் ரொம்ப சிம்பிளாக புரிஞ்சுக்கோங்கன்னா சுய ஜாதகத்துல சுப கிரகங்களுடைய அனுகிரகம் இருந்துச்சுன்னா துலாம் ராசிக்காரங்க உச்சத்தில் இருப்பாங்க எல்லா விஷயங்கள்லையுமே அவங்களுக்கு எல்லா தேவைகளும் பூர்த்தியானும் ஆசைப்பட்டதை லட்சியங்களை அவங்க அடைவாங்க உங்களுடைய பொருளாதார நிலைமைகள் மேம்படும் எல்லா விஷயங்களும் அவங்களுக்கு சக்சஸ்ஃபுல்லா தான் இருக்கும் என்னதான் வாழ்க்கையில் சில ஏற்ற இறக்கங்கள் இருந்தாலும் கூட கடைசியில் அவங்களுடைய நிலை அப்படிங்கிறது எல்லா விஷயங்கள்லையுமே ஒரு தான் அவங்க பார்க்கப்படுவாங்க இதே வார்த்தைகளை மற்றவங்க மூலமாக அவங்களால கேட்கவும் முடியும் பட் அதுவே சுய ஜாதகத்தில் நெகட்டிவ் கிரகங்களுடைய ஆதிக்கம் ஏற்பட்டுடுச்சு அப்படின்னா அவங்களோட வாழ்க்கை நிலை கஷ்ட நஷ்டங்கள் உட்பட்டதா தான் இருக்கும் நான் என்ன மூலம் சருக்குதுங்கிற நிலையை அவங்க பார்த்துதான் தீருவாங்க சோ இதை புரிஞ்சுக்கிறது ரொம்ப சிம்பிளான விஷயம் தனியா நீங்க ஜாதகம் பார்க்கணும்னு அவசியம் கிடையாது ஸோ அதனால முடிஞ்ச உங்களோட மைண்ட் செட்டை கரெக்ட் பண்ணுங்க முடிஞ்ச அளவுக்கு பாசிட்டிவான விஷயங்களே போக்கஸ் பண்ணுங்க கண்டிப்பாக ஒரு கட்டத்தில் அது உங்களுக்கு தானா வேலை செய்ய ஆரம்பிச்சிடும் ஏன்னா துலாம் ராசிக்காரங்களுடைய அதிர்ஷ்டமே அவங்களுடைய ஆசைகள் அவங்களுடைய எண்ணங்கள் நிறைவேறது மட்டும்தான் துலாம் ராசிக்காரங்க நல்ல கற்பனாவாதிகளா இருப்பாங்க கலை சார்ந்த விஷயங்கள் தொழில்நுட்பம் சார்ந்த விஷயங்கள்ல வல்லுனர்களாக இருப்பாங்க காதல் விஷயங்கள்ல பிரியம் உள்ளவங்களாக இருப்பாங்க பெரும்பாலும் இந்த மாதிரியான விஷயங்கள்லாம் அவங்களுடைய வாழ்க்கையில அவங்களுக்கு நல்ல பேரும் புகழையும் அமைத்து கொடுக்கக்கூடிய கொடுப்பனே அவங்களுக்கு உண்டு அதே போல சொத்து சுவங்களுடைய அமைப்பு குறிப்பாக பூர்வீக சொத்துக்கள் வகையில் துலாம் ராசிக்காரங்களுக்கு ஒரு சின்ன அதிர்ஷ்டம் அப்படிங்கிறது எப்பவுமே வேலை செஞ்சுக்கிட்டே இருக்கும் பொது விஷயங்கள் பொது காரியங்கள் பொது வாழ்க்கை சம்பந்தப்பட்ட விஷயங்கள் இது எல்லாமே பார்த்தீங்கன்னா துலாம் ராசிக்காரங்களுக்கு எப்பவுமே ஒரு நல்ல அமைப்பாக வேலை செய்யும் இயற்கையாகவே துலாம் ராசிக்காரங்க மற்றவங்க மத்தியில ஒரு மீன் மக்களாக பார்க்கப்படுவாங்க உங்களுடைய தனிப்பட்ட நிலை அவங்களுடைய வாழ்க்கை எப்படிப்பட்டதாகனாலும் இருக்கட்டும் ஆனாலும் ஒரு பொது இடத்துல அவங்க இருக்காங்க அப்படின்னா அவங்களை பற்றி நல்ல விதமாக பேசக்கூடிய அமைப்புகள் தான் பெரும்பாலும் இருக்கும் அவங்களுடைய சார்ந்து தான் எல்லா விஷயங்களுமே பெரும்பாலும் நடக்கும் சிலர்லாம் உங்களால பார்க்க முடியும் வந்து தனிப்பட்ட முறையில் எங்கேயும் அவர் சீக்கிரம் போக மாட்டாங்க யாருக்கு எந்த ஒரு ரெஸ்பான்ஸும் பண்ண மாட்டாங்க அப்படிப்பட்டவங்க ஒரு பொதுவான இடத்துக்கு போகும்போது அவங்களை சுத்தி பல பேர் நின்னுக்கிட்டே இருப்பாங்க எல்லாரும் தேடி வந்து அவங்கள விசாரிப்பாங்க இயற்கையாகவே அவங்க வந்து மற்றவங்களை வசீகரிக்கக்கூடிய தன்மை பெற்றவங்களாக தான் இருப்பாங்க நாலு பேர் இருக்கக்கூடிய இடத்துல இவங்க இருக்காங்க அப்படிங்கும் போது இவங்களை கண்டுக்காம கிராஸ் பண்ணி போறது அப்படிங்கிறது சாத்தியமே இல்லை இயற்கையாகவே இவங்களுக்கு ஒரு ஃபேம் அல்லது பப்ளிசிட்டி அப்படிங்கிறது உருவாகும் அதை இவங்க வந்து எப்படி எல்லாம் பயன்படுத்துறாங்க அப்படிங்கிறது அவங்களுடைய திறமை ஓராளா துளாமை பொறுத்த வரைக்கும் கிட்டத்தட்ட இது ஒரு கற்பனை மாதிரி தான் இருக்கும் இதை புரிஞ்சுக்கிறது ரொம்ப கஷ்டம் கண்ணுக்கு தெரியாத ஒரு விஷயத்த புரிஞ்சுக்கவும் உணரவும் மட்டும்தான் முடியும் இதுதான் இவங்களுடைய மன எண்ணங்கள் சார்ந்த விஷயங்கள்ல இவங்க அதிர்ஷ்டம் பெற்றவங்களாக இருக்காங்க அந்த மன எண்ணங்கள் பாசிட்டிவாக இருக்கிறதும் நெகட்டிவாக இருக்கிறதும் இவங்க கையில் தான் இருக்கு நன்றி வணக்கம் பார்கவமுடன்